بسم الله الرحمن الرحيم. عن أم سلمة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: من رأى هلال ذي الحجة فأراد أن يضحي فلا يأخذ من شعره ولا من أظفاره حتى يضحي، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களா, இன்றைய தினம் துல்கஅதா மாதமான 11வது மாதத்தினுடைய கடைசி பிறையாக இருக்கிறதுனால இன்றைய மகரிப் தொழுகைக்கு பின்னால் பிறை எதிர்பார்க்கப்படும். துல்ஹஜ் மாதம் 12வது மாதத்தினுடைய பிறையை பார்க்க வேண்டிய நாள் இன்றைய தினத்தினுடைய மகரிபுக்கு பின்னால். அப்படி பிறை தெரிஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு மகரிப்ல இருந்து என்ன ஆரம்பிச்சிரும்னு சொன்னா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது நாள் ஆரம்பித்து விடும். யாருக்கு குர்பானி கொடுக்கணுங்கிற எண்ணம் நிய்யத் இருக்கிறதோ அவர்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை பத்தி நாம ஜும்மாலேயே சொல்லியிருந்தோம், அதை ஞாபகப்படுத்துறோம். இன்னைக்கு அது முடி வெட்டுறவங்க நகம் வெட்டுறவங்க இன்னைக்கு மகரிபுக்குள்ள அதனுடைய நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நாம முடிச்சுக்கிட்டோம்னு சொன்னா, இந்த குர்பானி கொடுப்பவர்கள் இன்றைய மகரிப்ல இருந்து குர்பானி கொடுத்து முடிக்கும் வரைக்கும் முடி நகங்களை வெட்டாமல் இருப்பது ஒரு சுன்னத்தான முஸ்தஹபான விஷயமாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸ்ல இருந்து இமாம்கள் சட்டங்களாக எடுத்து தருவாங்க. இந்த ஹதீஸ்ல தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்லி தர்றாங்க. யாருக்கு குர்பானி கொடுக்கும் எண்ணம் இருக்கிறதோ, யார் குர்பானி கொடுக்கணும்னு விரும்பி விட்டாரோ அவர் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 1 முதல் குர்பானி கொடுத்து முடிக்கும் வரை அவர் என்ன செய்ய வேண்டாம், அவருடைய நகங்களையோ அல்லது உடல்ல இருந்து முடிகளையோ களைய வேண்டாம் அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னதுனால குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா இது மாதிரி செய்யாமல் இருப்பது நலமான விஷயம், சுன்னத்து என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்வாங்க, சட்டம் எடுப்பாங்க. ஒருவர் கொஞ்சம் நிர்பந்தமான நிலையில நகமோ முடிய வெட்டிட்டாரு அப்படின்னாலோ அல்லது கவனம் இல்லாம வெட்டிட்டாரு அப்படின்னு சொன்னாலோ அதை பத்தி குற்றம் இல்லை அப்படிங்கிற செய்தியும் நமக்கு என்ன செய்யறாங்க இமாம்கள் சொல்லி தர்றாங்க. இல்ல ஹனஃபி இமாம் சொல்லுவாங்க, அது மாதிரி ஒருவர் முடி வெட்டிட்டாரு அல்லது நகம் வெட்டிட்டாருன்னு சொன்னா அதை பத்தி குற்றம் இல்லை, அவர் மேல குற்றமாகவோ அல்லது பாவ கணக்காகவோ எழுதப்படாது. அதே மாதிரி குர்பானி கொடுக்கறதுல இருந்து நன்மைகள் குறையுமா அப்படின்னு சொன்னா அது மாதிரியும் கிடையாது. நூறுன் அலா நூறுங்கிற மாதிரி ஒளியின் மீது ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில. அதாவது இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஃபாலோ செய்தால் என்ன நன்மைகள் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான நிறைய சான்ஸுகள் இருக்கிறதுனால இந்த சுன்னத்தை நாம கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தர்றான். தனியா ஆடு குர்பானி கொடுத்தாலும் சரி, அல்லது கூட்டு குர்பானியாக மாடு குர்பானி கொடுத்தாலும் சரி, அல்லது ஒட்டக குர்பானி, எந்த குர்பானியை நாம் நியத்து செய்திருந்தாலும் இது மாதிரி உண்டான விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொன்ன இந்த செய்திகளை ஃபாலோ செய்யணும். குர்பானி கொடுக்காதவங்க அப்படிங்கிறவங்களை பத்தி இந்த ஹதீஸ்ல இடமே பெறலைங்கிறதுனால அவங்கள பத்தி உண்டான பேச்சு இங்க என்ன இல்லை, அவர்களுக்கு உண்டான சட்டமாக இது ஆகாதுங்கிறதுல எல்லா இமாம்களும் ஒரே கருத்துல தான் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி உண்டான பேச்சுக்கு இங்க இடம் இல்லை, ஒன்னும் அவர்களை பத்தி உண்டான சூழல்களும் இந்த ஹதீஸ்ல சொல்லப்படலைங்கிறது தெளிவான விஷயம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆக இந்த துல்ஹஜ் மாசம் ஆரம்பிக்கிறது இன்றைய தினத்தினுடைய மகரிப்ல நாம பெற தேடலாமா எல்லாரும்? இந்த வருஷம் இந்த பிறை அறிவிப்பு செய்யறதுக்கு காசி வஃபாத்து வேற. அல்லாஹ் தஆலா தகுதியான சரியான நேரத்துல அந்த பிறையினுடைய செய்திகளை கிடைக்கப்பெற செய்வானாக. பிஹத்தி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.